வாங்க வாங்க என்னப்பா இவ்வளவு லேட் வர வழியில ரெண்டு மூணு பேரை பார்த்தோம் அங்கிளுங்க இவ்வளவு நேரம் உங்களுக்காக தான்ப்பா காத்துட்டு இருந்தாரு நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்து அப்படியே தூங்கிட்டாரு ஓ அட நீங்க ஏன்ப்பா வெளியில வெயிட் பண்ணிருக்கீங்க உள்ள வாங்க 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 ஏ இத தங்கதுரை சார் அங்கிள் கிட்ட கொடுக்க சொன்னாரு அப்புறம் ஹரி கல்ஃப்ல என்ன பா விசேஷம் துபாயில எல்லாரும் அரபி தான் பேசுறாங்கலா இவன் யாரு நான் வந்து அவனோட friend சுரேஷ் அப்புறம் என் பையன் வீட்ல அங்க எல்லாரும் நல்லா தான இருக்காங்க நல்லா இருக்காரு போன வாரம் தான் புதுசா ஒரு flat வாங்கி குடி போனாரு அவன் phone பண்ணும்போது சொன்னா ஐயோ பேசனதுல நேரா போனதே தெரியல நீங்க எல்லாரும் உட்காருங்க நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன் ஆண்டிக்கு எவ்வளவு ஞாபகம் பாத்தியா ஒரே ஒரு முறை தான் என்ன பாத்துருக்காங்க அதுவும் ஏர்போர்ட்ல இங்க இருக்கிறவங்கள வீட்லயே சரக்கு வச்சிருப்பாடா இந்த ஏரியால இருக்கிற எல்லாருமே நல்ல சரக்கு அடிக்கிற பாத்தீங்க தண்டா டேய் நான் தண்ணி அடிச்சுட்டு ஃபுல் ஆயிட்டேன் அப்புறம் நீங்க யாரா வண்டி ஓட்டணும் அதுக்கு நீ தண்ணி குடிச்ச போதாதா அதான் டேய் நான் இந்த ட்ரிப் வந்ததே இந்த அங்கிளோட சேர்ந்து சரக்கு அடிக்க தானே